வணக்கம். சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். அது பற்றிய ஒன்று ரெண்டு கருத்துக்கள் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஈஸியானது தான், படிக்காமல் எழுதுறது தான். கண்ணுக்கு அழகு பிறரிடம் இரக்கம் காட்டல். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். வாரி கொடுக்கும் வள்ளல் வல்வில் ஓரி. இணை சொற்கள் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இணைச்சொற்கள் இணைந்தே வருகின்றன. இதனை இணை மொழிகள் என்றும் கூறலாம். நம்முடைய சொற்களஞ்சியத்தை பெருக்குவதற்கு இவை துணை புரிகின்றன. இணைச்சொற்கள் மூன்று வகைப்படும்: நேரிணை, எதிரிணை, செறியிணை. நேரிணை என்பது கண்ணும் கருத்தும் வாடி வதங்கி ஈடும் எடுப்பும். இது ஒரே பொருளில் வரும். எதிரிணை இரவும் பகலும் அங்கும் இங்கும் வெற்றியும் தோல்வியும். இது எதிர் சொல்லா வரும். செறியிணை பச்சை பசேல், வெள்ளை வெளேர், சின்னஞ்சிறிய, அடுக்கடுக்காக இப்படின்னு செறியிணை வரும். இசைப்பாடல் பாடுபவர் பாணர்.
பிற நாட்டு நாணயங்கள்: இந்திய ரூபாய், America dollar, England pound, Malaysia ringgit. இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு ஆசிரியர் பாரதி சுகுமாரன். புறாவிற்காக தன் உடலையே தந்த மன்னன் சிபி மன்னன். கண்ணகியின் சிலம்பு மாணிக்கத்தால் ஆனது. மடியை குறிப்பது குரங்கு. மரத்தில் தாவுவது குரங்கு. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்று மட்டும். பாண்டிமாதேவியின் சிலம்பு முத்துக்களால் ஆனது. நெட்டிமையாரால் பாடப்படும் அரசர் முதுகுடுமி பெருவழுதி. ஞாயில்கள் என்பது மறைந்து நின்று அம்பு எய்தும் நிலையங்கள். அறநெறிச்சாரம் முனைப்பாடியார். அறநெறி கருத்துக்களை வெண்பா வடிவில் இயற்றப்பெற்ற நூல் அறநெறிச்சாரம். இப்பாடல்கள் சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல் முதலிய அழகுகளை பெற்று விளங்குகின்றன. புதுவை வளர்த்த தமிழ்னு ஒரு பாடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதை இன்னொரு வீடியோவில் போடுறேன். இங்கே ஒரு பொறுத்துக.
குயில்பாட்டு நூலை எழுதியவர் பாரதியார். தமிழுக்கும் அமுதென்று பேர் பாரதிதாசன். பாரதினால் இன்றடா பாட்டிசைத்து ஆடடா வாணிதாசன். பாரதிதாசன் இருண்ட வீடு. தமிழ் ஒளி மாதவி காவியம். பாரதியார் பாஞ்சாலி சபதம். வாணிதாசன் கொடிமுல்லை. திருமுருகன் பாவலர் பண்ணை. பிரபஞ்சனுக்கு சிறப்பை சேர்த்த நூல் வானம் வசப்படும். பாவேந்தர் விருதை பெற்றவர்கள் வாணிதாசன், புதுவை சிவம். இங்கே மரபு தொடர்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். இங்கே ஒரு பொறுத்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாரதியார் குயில்பாட்டு, பாரதிதாசன் தமிழ் இயக்கம், வாணிதாசன் கொடிமுல்லை, திருமுருகன் என் தமிழ் இயக்கம், பிரபஞ்சன் வானம் வசப்படும். தலை கீழாய் என் வீடு தூக்கணாங்குருவி, என் பார்வை கூர்நோக்கு கழுகு, நானும் ஒரு தையல்காரி குருவி, எனக்கு வீடு கட்ட தெரியாது குயில். நன்றி.